வணக்கம். நான் வழக்கறிஞர் ஏழுமலை, திருவள்ளூர் மாவட்டம் மாதவரம் தொகுதி மாநில ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. கடந்த ஞாயிற்றுக்கிழமை மே 18, 15 ஆண்டு காலமாக இன எழுச்சி நாள் பொதுக்கூட்டம் அப்படின்னு தொடர்ச்சியா 15 ஆண்டு காலம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு வர்றாரு. நானும் வந்து அரசியல் நடவடிக்கையில் போகும்போது பல பேர் என்னன்னு கேட்பான், என்ன அவங்க அண்ணன் எப்ப பார்த்தாலும் ஈழ அரசியலை பேசுறாரு, ஆனா தமிழ்நாட்டு அரசியலை எவ்வளவு பேசியிருக்கிறாரு என்னன்றதெல்லாம் வந்து யாரும் வந்து உற்று நோக்கிறது இல்லை. இதை வந்து பல ஆண்டுகளா என்ன பல பேர் கேட்டிருக்கிறாங்க, பதில் கொடுத்துருக்கிறேன். தமிழக அரசியலை வந்து இன்னைக்கு 100% பேசுற ஒரு தமிழ்நாட்டு அரசியலை சீமான் தான். அதை எந்த தலைவரும் இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசுற, முழுசா பேசுற அரசியல் தலைவர் இன்னைக்கு யாருமே இல்லை. அது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் தெரியும். ஆனா அரசியல் புரிதல் இல்லாத இந்த சினிமா தொலைக்காட்சிகள்லாம் இருக்குது பாருங்க, இந்த நியூஸ் தொலைக்காட்சி, இந்த செய்தியை மட்டுமே பார்த்துட்டு அண்ணனுடைய செய்திகளை வந்து பார்க்கறதே கிடையாது. அது ஏன் அவங்க பார்க்கறது இல்லைன்னா, தொலைக்காட்சிகள் வந்து அது யாரும் போட மாட்டான். அது காரணம் வந்து அது நிறைய பேசினா 2 மணி நேரம் பேசலாம். அது என்ன நடக்குது, உள்ள அரசியல் என்ன, வெளி அரசியல் என்ன, இந்த தொலைக்காட்சி காட்சிகளுக்கும் நம்ம அரசாங்கங்களுக்கும் என்ன சம்பந்தம், என்ன அவங்க கிட்ட எவ்வளவு நெருங்கிய ஆளுங்கட்சிக்கும் இந்த தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்குது, அதுல இவங்களுடைய பரிமாற்றம் என்ன, இவங்களுடைய விளம்பரத்துக்காக இந்த அரசாங்கம் கொடுக்குற பல லட்சம் தொகைகள் என்ன, இதெல்லாம் நம்ம பேசணும்னா பல மணி நேரம் பேசலாம். அதனால சீமானுடைய அரசியலை எந்த தொலைக்காட்சியும் போடுறதில்லைன்னு நாம புரிஞ்சுக்கலாம். இது கட்சியில் இருக்கிற கட்சி நண்பர்களுக்கு, தோழர்களுக்கு, எல்லாரும் உறவுகளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா வெளியில இருக்கிற உறவுகளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு சீமான் இல்லாமல் தமிழ்நாடு அரசியல் எந்த அரசியலும் பேச முடியாது அப்படின்ற நிலைமையும் கொண்டு வந்துட்டோம். அண்ணன் சொல்றது, பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை, ஆதி தமிழர் விடுதலை இல்லையேல் மீதி தமிழர் விடுதலை இல்லை என்றதை தெளிவா எங்க அண்ணன் பதிவு பண்றார். இந்த காங்கிரசும் இந்த அதற்கு தூக்கு தூக்கி வேலை பார்க்கிற இந்த திராவிட திருட்டு திமுகவும் தான். இந்த இரண்டு கட்சிகளும் அந்த போரை கருணாநிதி என்ற களவாணி இருக்கும்போது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு மாவீரன் இந்த மண்ணில் தோன்றி அங்கு ஒரு விடுதலை சாத்தியமாகிவிட்டால் இந்த மண்ணின் அரசியல் மாற்றமாகிவிடும் என்பது மிக தெள்ள தெளிவா தெரிஞ்சிருந்தாங்க இந்த திராவிட அரசியல் தலைவருங்க எல்லாருமே. திராவிட அரசியல் தலைவர் எல்லாருமே தெரிஞ்சிருந்தாங்க. அதனாலதான் அந்த போரை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வந்து காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தை விட இங்கே இருந்த திமுக மாநில அரசு மிக தெளிவா அதை பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தி காங்கிரசுக்கு உறுதுணையாக இருந்து 100% இந்த திமுக காங்கிரஸ் உறுதுணையாக இருந்து அந்த போரில் படுகொலை செய்வதற்கு காரணமா இருந்ததுல இந்த திமுக என்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது இன்னைக்கு நாங்க அன்னைக்கு போராடிய அந்த 2009 போராடிய எங்களை போன்ற ஆள்களுக்கு முழு விவரம் தெரியும். அதன் பிறகு இப்போ வந்த நம்முடைய இளைய தலைமுறையெல்லாம் இதை படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. எங்க அண்ணன் மாபெரும் இன எழுச்சி பொதுக்கூட்டமா இந்த ஆண்டு அனைவரும் திரும்பி பார்க்கின்ற வகையில், நாடு இங்க இல்ல மத்திய அரசே திரும்பி பார்க்கிற வகையில் இன்று இந்த மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. அண்ணா அன்னைக்கு என்ன சொன்னாரா, பேசுவோம் பேசுவோம், இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வரை பேசுவோம்டா அப்படின்னு பேசினார்ல, இன்னைக்கு அதை சாத்தியப்படுத்தி இருக்கிறார். அதை போய் திரும்பி பார்த்தா அண்ணன் பேசுனதை இன்னைக்கு தமிழ் மக்கள் எல்லாம் சீமான் பின்னாடி வந்து அணிவகுத்துட்டாங்க. இன்னைக்கு அந்த மாநாடை பார்த்தா நம்மளுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குது, எப்படிடா இவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டினா? ஏன்னா இந்த மாதிரி கூட்டத்தை யார் கூட்ட முடியும்னா ஒண்ணு திமுக கூட்ட முடியும், அண்ணா திமுக கூட்ட முடியும். அது எப்படி கூட்ட முடியும்னா தோற்று, கோழி பிரியாணி, காசுக்கு தலைக்கு பணம் எல்லாம் கொடுத்து கூட்ட முடியும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அங்க வர கூட்டம் வந்து கருணாநிதி பேசுறாரு, ஸ்டாலின் பேசுறாரு, உதயநிதி பேசுறாருலாம் வர்றதில்லை. அதே மாதிரி அண்ணா திமுக போனாங்கன்னா ரொம்ப தெளிவா வந்து அம்மையார் ஜெயலலிதா பேசுவாங்க, அந்த கட்சியில் இருக்கிற எம்எல்ஏ அமைச்சர்லாம் பேசுவாங்க, ரொம்ப அருமையா இருக்கு கேட்கறதுக்குன்னு யாரும் வர்றதில்லை. வரவங்க எல்லாமே அந்த கட்சிகள் வந்து அவங்களுக்கு வர்றதுக்கான எல்லா பணத்தையும் அவங்க தான் செலவு பண்ணுவாங்க. வாகனத்துல இருந்து அந்த ஆட்களை அங்க இருந்து செலவு பண்ணி அவங்க வந்து போற வரைக்கும் அவங்களுக்கு தலைக்கு எவ்வளவுன்னு முடிவு பண்றதுக்கும், அவங்களுக்கு அன்னைக்கு என்னென்ன உணவு கொடுக்க வேண்டியன்றதும், அவங்களுக்கு அந்த ஆண்களுக்கு கோற்றம் கோழி பிரியாணியும் கொடுக்கணுன்றதை முடிவு பண்ணி தான் எல்லாரையும் கூட்டு வந்து ஒரு அந்த ஒரு பொதுக்கூட்டமோ மாநாடு வந்து அடைப்பாங்க. இன்னைக்கு அது சராசரி திமுக அதிமுக. ஆனால் எந்த விதமான இது போன்ற செலவுகளும் இல்லாமல் தன்னெழுச்சியாக தமிழ் இனம் இன்னைக்கு எழுந்து ஒரு மாநாடு நடத்த தானாக வந்த ஒரு கூட்டம் என்றால் அது நாம் தமிழர் கட்சி கூட்டம்தான். இந்த மே 18 பொதுக்கூட்டத்திற்கு, மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு கூடிய கூட்டம் தான் என்பதை இன்று பல அரசியல் விமர்சகர்கள் தெல்ல தெளிவாக இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாநாட்டுக்கு அங்க வந்தாங்க, அவங்க வந்தவங்க பார்த்தவங்க அந்த மாநாடு எப்படி நடந்ததுன்னெல்லாம் அவங்க பேசினாங்க. இதையெல்லாம் பார்த்த இன்னைக்கு வந்து இந்த திமுகவோட அல்லக்கை கூட்டணி கட்சிகளா இருக்குது இல்லையா, இவங்க வந்து ஒரு முடிவெடுத்தாங்க. இவ்வளவு நாள் பேசாதவங்க எல்லாரும் இன்னைக்கு சீமான் மாதிரி மே 18 இன எழுச்சி மாநாடை வந்து நாமளும் வந்து நடத்தி தமிழ் மக்கள்கிட்ட பேர் எடுத்துடணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அண்ணன் திருமாவளவன் ஒரு இடத்துல கூட்டம் போடுறாரு, அண்ணன் வேல்முருகன் ஒரு இடத்துல கூட்டம் போடுறாரு, எங்க இந்த எடுப்பு வைகோவோட எடுப்பு ஒருத்தர் இருக்காரு, திருமுருகன் காந்தி. திருமுருகன் காந்தியில அவன் திருமுருகன் காந்தி தெரு தெருவா சுத்துவான். அந்த திருமுருகன் காந்திக்கு வைகோ விட்டா வேற ஆளு கிடையாது. ஏன்னா இனம் இனத்தோட தான் சேரணுவாங்க பேர். அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அவரை தான் இவருக்கு போய் கூப்பிடுவாரு, இவரை தான் அவரு கூப்பிடுவாரு. அண்ணே வைகோண்ணே உன்னை விட்டா எனக்கு வேற நாதி இல்லைன்னு அவரு சொல்லுவாரு. தம்பி உன்னை விட்டா எனக்கு வேற நாதி இல்லடா, இன்னைக்கு அரசியல் நாம ரெண்டு பேரும் சேர்ந்தாண்டா பண்ண வேண்டியது. வைகோ அண்ணன் வைகோ வந்து திருமுருகன் காந்தியோட அரசியல் அளவுக்கு அவரு போயிட்டார். இனிமேல் அவரு அரசியல் அவ்வளவுதான் அஸ்தமித்து போச்சுன்னு வச்சுங்களேன். எங்க அண்ணன் வைகோ குரல் கொடுக்குறாரு பாருங்க. துரோகிகளால் வீழ்த்தப்பட்டது, எதிரிகளால் வீழ்த்தப்பட்டது, துரோக அரசியலால் வீழ்த்தப்பட்டது எல்லாம் வந்து தெரிக்க தெரிக்க பேசுறாரு. துரோகத்தால யார் யார் துரோகம் பண்ணா அதாவது அண்ணனுக்கு அது தெரியும். அன்னைக்கு அவர் வந்து பல இதுல வந்து பேசி இருக்கிறாரு. நம்ம அதை சொல்ல முடியாது, பேசலன்னு பேசி இருக்கிறாரு. யார் யாரெல்லாம் துரோகம் பண்ணா, பச்சை துரோகம் யார் பண்ணது அப்படின்றத, பச்சை துரோகி திமுக அப்படின்றத தெள்ள தெளிவா பதிவாக பண்ணல எங்க அண்ணன் வைகோ. அத மாதிரி அது பின்னாடி இருந்து அந்த போரை நடத்துனது காங்கிரஸ், சோனியா அரசு அப்படின்றத. மன்மோகன் அரசு இல்ல, சோனியா அரசு. அன்னைக்கு கைப்பாவை, சோனியாவோட கைப்பாவை மன்மோகன் சிங். அவங்க வந்து சோனியாவுடைய அரசாங்கம் தான் அன்னைக்கு அந்த போரையே வந்து நடத்துச்சு. அதனால அது அன்னைக்கு நல்லா தெளிவா தெரியும் அவருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து அவர் பேசுறாரு, துரோகிகளால் வீழ்த்தப்பட்டது, எதிரிகளால் வீழ்த்தப்பட்டது. அண்ணா யாருன்னு சொல்லுங்கண்ணே, நீங்க ஏற்கனவே இதெல்லாம் பேசி இருக்கிறீங்க. யார் யார் பச்சை துரோகம் பண்ணாங்க, யாரு துரோகிங்க, இதெல்லாம் வந்து நீங்க ஏற்கனவே பதிவு பண்ணிருக்கிறீங்கன்னா இப்ப மொட்டையா சொல்றீங்க. அன்னைக்கு வந்து நேரடியா சொன்னீங்க, இன்னைக்கு வந்து அதுல பாதி துண்டா எடுத்துட்டு பாதி மட்டும் சொல்றீங்க துரோகிகளால் வீழ்த்தப்பட்ட. அந்த துரோகி யாரு உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு போய் நீங்க அதை பத்தி பேச போறீங்க. அந்த துரோகி யாரு? நீங்க தான் சொன்னீங்க, இந்த திமுக தான் அந்த துரோகி. இந்த துரோகியோடு என்றும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு தலைவர் வந்து நீங்க தான் என்ன மறந்துட்டீங்களாண்ணே இதை? என்னன்னா நீங்க இப்போ உங்களுக்கு அமினிஷியான்ற ஒரு நோய் வந்துட்ட மாதிரி எனக்கு தெரியுதுண்ணே. எல்லாம் பழசெல்லாம் மறந்து போச்சு உங்களுக்கு, வயசாட்டதால எதுவும் உங்களுக்கு தெரியல, 15 வருஷம் ஓடி போச்சு. அதனால அன்னைக்கு என்ன நடந்தது நீங்க மறந்துட்டீங்க. எந்த துரோகிகளால் அந்த இன படுகொலை நடப்பதை கை கோர்த்து வேடிக்கை பார்த்தார்களோ அந்த இன துரோகிகிட்ட போய் நீங்க கூட்டணி வச்சிருக்கிறீங்களே, கூட்டணி அங்கேயே வைத்துக் கொண்டு இங்க வந்து இனப்படுகொலையை பத்தி பேசுறீங்களே, இது எந்த வகையில வந்து சரியான நடைமுறையா இருக்கும் அப்படின்றது அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னா நீங்க எம்பியா பாராளுமன்ற உறுப்பினரா இருந்தவர், ஒரு கட்சியை ஒரு காலத்துல முன்னிருந்து நடத்தினவர். ஆனா எல்லாம் போய் பண்ண நீங்க இன்னைக்கு போய் ஒரு திமுக கூட்டணியில மு க ஸ்டாலின் ஒரு இன துரோகி பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு நீங்க இப்போ போய் துரோகிகள் ஒழிக துரோகிகள் ஒழிக, எங்களுக்கு சிரிப்பு, நாங்க அழுறதா நீங்க பேசுறத சிரிக்கிறதான்னு எங்களுக்கு எதுவும் தெரியல. இடத்துக்கு போய் நீங்க கலந்துக்கிறது தேவையா? இது நீங்க சிந்திச்சு பாருங்க. அந்த திருமுருகன் காந்திக்கு வேற வேலை இல்லை. அவனுக்கு சீமானை எதிர்க்கணும்னா அவன் எங்கேயாவது ஒரு ரோட்ல வந்து நின்று கத்துவான். திராவிட கட்சிகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அவனுக்கு ஏதாவது அப்படி துண்டு போடுவாங்க, அந்த துண்டு எடுத்து வந்து கத்துவான். அந்த துண்டு பின்னாடி நீங்க போய் பேசி கத்திக்கிட்டு இருக்கீங்களாண்ணே, என்னன்னா உங்க அரசியல். சரி நீங்க விடுங்க, அவருடைய அரசியல் தான் அவர் முடிஞ்சு போச்சு. அது ஒரு அசமமான அரசியல், அவரால் இனி எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலை. ஏதோ இன்னைக்கு ஒரு குரலை கொடுப்போம் அப்படின்னு வந்து கொடுக்குறாரு. வைகோ தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்போ எங்க மாநாடு நடந்தது, அண்ணன் நான் சீமான் அவர்கள் கோவையில் நடத்தின அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்துல கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாத அனைத்து தரப்பு மக்களும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. மக்களும் வந்து அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்கணும், அந்த மாநாடு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த மாநாட்டுக்கு வந்து பார்வையாளராக வந்தவங்கலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுல இந்த தற்கூரிகள் வந்து இந்த திமுக தற்கூரிகள் இருக்கிறான், இந்த 300 ரூபா ஆபீஸ் இருக்கிறான், இந்த விஜய் ரசிகருங்கிறான் பாரு, இந்த அனில் குஞ்சுங்க, இவங்களும் இருக்கிறான். இவனுக்கு வந்து அவங்க தலைவர் அங்கிருந்து பணம் கொடுத்துடுறாரு. அதனால இவனுக்கு வந்து அந்த அரசியல் வந்து ஒரு நல்ல அரசியல் பத்தி இவங்களுக்கு தெரியாது. அதாவது அரசியல் எப்படி நடத்தணும், எப்படி அரசியல் கையாளணும், எப்படி பொதுமக்கள்கிட்ட இந்த அரசியல் கொண்டு போகணுன்றதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாடம் எங்க அண்ணன் சீமான் நடத்தியிருக்கிறாரு. அதனால நாங்க கொண்டு போற அரசியல் வெகுஜன அரசியல், பொதுமக்களுக்கான அரசியல். இதுல இந்த தற்கொலைகள் தெரிஞ்சு கொள்ளாம நிறைய பேர் வந்து இவர் வந்து திரள் நிதியை திரட்டி பண்றாரு அப்படின்னு சொல்லி இதுக்கு பல முறை நாங்க பேசியிருக்கிறோம். கருணாநிதி எப்படி போய் தெரு தெருவா பிச்சை எடுத்தாரு, அண்ணா திமுக எங்க போய் எப்படி பிச்சை எடுத்தாங்க, எல்லாம் நிறைய அதுக்கு உதாரணங்கள்லாம் இருக்குது. திமுகவே பிச்சை எடுத்து வந்த கட்சி தான் அது. அண்ணாவே இருக்கும்போது அப்பயே வந்து பிச்சை எடுத்த கட்சி தான். எல்லாரும் போய் ஒன்னா சேர்ந்து பிச்சை எடுப்போம், எடுத்து வந்து இந்தாங்க 1 லட்சம் கட்டணும் பொண்ணா அவங்க பணத்தை 1 லட்சம் கொடுப்பாங்க. பிச்சை எடுத்த காசு தான். எங்க எங்க போய் பிச்சை எடுக்கணுமோ அன்னைக்கு இருந்த திமுக உணர்வாளர்கள், திமுக உணர்வாளர்கள்னா அது திராவிட உணர்வாளர்கள் நம்ம இப்போ பார்க்க முடியாது. அன்னைக்கு இருந்த தமிழின உணர்வாளர்கள், உண்மையான தமிழின உணர்வாளர்கள் அன்னைக்கு இருந்தான் அந்த திமுகவில். இன்னைக்கு அந்த தமிழின உணர்வாளர்கள்லாம் இல்ல. அந்த உணர்வாளர்கள் தலைமுறையெல்லாம் முடிஞ்சு போச்சு போயிட்டான். இன்னைக்கு பணம் இருக்கிற தலைமுறை உணர்வாளர்கள் தான், நீங்க பணத்துக்கான தலைமுறை உணர்வாளர்கள் தான் இருக்கிறான். ஆனா அந்த அரசியல் இங்க இல்ல. எங்க மாநாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா வந்தவங்க எல்லாரும் அங்க வந்து அந்த மாநாட்டுக்காக நிதியை வந்து அங்க கொடுத்தாங்க. அவங்க அவங்க கையான 100, 50, 200, இல்ல 10, இல்ல 5, இதெல்லாம் கூட அங்க வந்து கட்சிக்காக இந்த நிதியை கொடுத்தாங்க. அதுல பார்வையாளராக வந்த ஒரு பெரிய ஒரு வயசானவர் பார்வையாளராக வந்து மாநாட்டை பார்க்கிறாரு. மாநாட்டில் அந்த செய்திகளை பார்த்து, அங்க இருக்கிற அமைப்பு, அந்த மாநாட்டு பந்தல் அமைப்புகளை பார்த்து, அங்க இருக்கிற மக்களுடைய தன்னெழுச்சியான ஆர்வத்தை பார்த்து, அங்க அண்ணன் பேசுற அந்த பேச்சுக்கு வந்து அவரு அவ்வளவு உன்னிப்பா கேட்டு அவரு வந்து தவிச்சு போய், அப்போ இந்த கட்சி இந்த திரள்நிதியில தான் நடக்குதா அப்படின்னு அன்னைக்கு அவர் தெரிஞ்சு அவரு தன்னெழுச்சியா ஒரு 5000 ரூபாயை எடுத்து என்னுடைய பங்களிப்பா நான் 5000 ரூபாய் தரேன், நான் வந்து மாநாட்டை பாக்குறதுக்கு வந்தேன், கட்சிக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, ஆனாலும் இங்க நடக்கிற அரசியல் வந்து வேற எந்த கட்சியும் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல முன்னெடுக்கிறது இல்ல, இது ஒரு வித்தியாசமான அரசியல் இங்க நடக்குது, இதுல என்னுடைய பங்கு நான் இருக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னு அந்த பெரியவர் ஒரு 5000 ரூபாயை எடுத்து அந்த நேரத்துல அந்த நிதியா கொடுத்தாரு. அது எல்லாம் வலைதளங்கள்லயும் இன்னைக்கு வந்தது, எல்லாரும் பார்த்திருப்பாங்க. இப்படி திரள் நிதியில தாங்க எங்க கட்சி நடக்குது. அதனால நாங்க வந்து யாரும் வந்து எங்க கட்சியில மிகப்பெரிய கோடீஸ்வரனோ இல்ல அங்க யாருக்கிட்ட கொள்ளை அடிச்சோ இந்த லாட்டரி சீட்டு பணத்தை வச்சுக்கணும், இல்ல மணல் மாஃபியாவுக்கு இருந்து வாங்குறதோ, இல்ல மலையை கொள்ளை அடிக்கிற மாஃபியா கிட்ட இருந்து வாங்குறதோ, இல்ல கல்வி நிறுவனங்கள்ல கொள்ளை அடிக்கிறானுங்களே அந்த மாஃபியா கிட்ட இருந்து வாங்கியோ நாங்க அரசியல் நடத்துறது இல்லை. என்ன இது எல்லாம் இந்த திராவிட அரசியல், இந்த அரசியலுக்கு அப்பாற்பட்ட அரசியல் தான் நாம் தமிழர் கட்சி அரசியல் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த திரள் நிதியை தான் நாங்க கட்சியை நடத்துறோம், இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. பிச்சை எடுத்துதான் கட்சி நடத்துகிறோம். அதற்கு பிச்சை போடுகிற என்னுடைய உறவுகள் பிச்சை போடுகிறார்கள். இதுல உங்களுக்கு என்னடா சந்தேகம்? நாங்க 1000 முறை விலகிட்டோம், பிச்சை எடுத்துதான் நாங்க கட்சியை நடத்துறோம். அப்ப இதை போய் நீங்க பேசினா அப்ப நீங்க யாரு, உங்களுக்கு என்ன அரசியல் தெரியுது, உன்ன அரசியல் புரியுது? நீங்க அப்ப கோடீஸ்வரர் இருந்து பணம் வாங்கி நீங்க வந்து ஒரு அரசியல் நடத்துறீங்கன்னா, அவன் கொடுக்குற பணத்தை வச்சு நீங்க அரசியல் நடத்துறீங்கன்னா, நாளைக்கு என்ன அரசியல் நீங்க வந்து இங்க நடத்துவீங்கன்னா, அந்த அரசியல் தலைவன் எப்படி கொள்ளை அடிக்கிறானோ அந்த அரசியலை தான் நீங்க நடத்துவீங்க. அந்த அரசியல் இங்கே கிடையாது. இங்கே இருக்கிற அரசியல் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்குமான அரசியல். இது பொதுநல வெகுஜன மக்களுக்கான அரசியல். அந்த அரசியலை தான் எங்க அண்ணன் திரள் நிதி மூலமா திரட்டி நடத்துறாரு என்றத இந்த நேரத்துல இந்த தற்குறிகள்லாம் புரிஞ்சுக்கணும். இதுல ஒரு தற்குறி, இந்த திமுக தற்குறி ஒண்ணு ஒரு பதிவு ஒண்ணு போடுது. அண்ணன் பேசினாராம், நான் ஒரு தலைவன் இல்லை, நான் ஒரு தலைவன் இல்லை அப்படின்னு பேசுறாருன்னு அதை ஒரு துண்டை கட் பண்ணி இந்த திராவிட திமுக தற்குறி ஒண்ணு போடுது, வெட்டி வெட்டி துண்டு துண்டா ஆக்கி. அவர் தலைவர்கள் இப்பயா சொல்றாரு, கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து தான்டா சொல்றாரு, பரதேசிங்களா டேய், உங்களை மாதிரி ஒரு கேடு கட்டவங்க எவனுமே கிடையாதுடா. தலைவனா இருந்ததுனா அந்த நாட்டையே கருத்து சுடுகாடாக்கிட்டீங்க. வந்தவங்களாம் நான் தலைவர், நான் தலைவர், நான் தலைவர்னு சொல்லி, இவரு தமிழின தலைவர், இவர் வெங்காய தலைவர், என்ன தமிழின தலைவர், இவர் வந்து தளபதி தலைவர், இவர் என்ன தளபதி கீச்சிட்டாரு, எங்க போய் போருக்கு போனாரு, கத்தியத்து வீசிட்டாரு, தலையை எடுத்தாரு, அவர் ஒரு பேர் தளபதி. இதுவா அரசியல்?
எங்க அண்ணனுடைய அரசியல் தான் நான் அரசியல் தற்குறிகளா? இது கூட தெரியாம எங்க அண்ணன் தெளிவான்னு சொல்றேன், நான் தலைவர் இல்லை, நான் இந்த கட்சியின் ஒரு ஒருங்கிணைப்பாளர், இங்க இருக்கிற எல்லாருமே தலைவர் அப்படின்னு தெளிவா சொல்றாரு. இதுக்கு மேல உங்களுக்கு வேற எந்த தலைவரும் புரிய வைக்க முடியும்? நீங்க தலைவங்கிட்டயே அடிமையா இருந்து அவங்க காலை நக்கி கஞ்சி குடிச்சு வாழ்க்கை நடத்துறவங்க, உங்களுக்கு இதை பத்தி தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால இனிமேலாவது அந்த மாதிரி பேசுறதை விட்டுட்டு என்ன இந்த துண்டை கட் பண்ணி போடுறது, குரலை மாத்தி பேசி வெளியிடுறது, இது எல்லாம் ஒரு பொழப்பாடா உங்களுக்கு திமுக காரங்களுக்கு? கேடுகட்ட பொழப்படா இது. இந்த பிழைப்பும் பிழைக்குமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இதோட நான் முடிச்சுக்கிறேன்.